வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பெனிய பத்தி பார்க்க போறோம். ஹாலிடே இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய பேரு M H R I L, அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கிளப் மஹேந்திரா. அவங்களோட பிசினஸ் மாடல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கொஞ்சம் ஆழமா அலசி ஆராயலாம் வாங்க.
ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம நெட்ஃபிளிக்ஸ்க்கு மாசா மாசம் காசு கட்டி எப்ப வேணும்னாலும் படம் பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி ஹாலிடேஸ்க்கும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தா எப்படி இருக்கும்? மொத்தமா ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டு அடுத்த பல வருஷத்துக்கு ஜாலியா வெக்கேஷன் போலாம். இது ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியாவா? இந்த கேள்விதான் கிளப் மஹிந்திராவோட மொத்த பிசினஸையும் நாம புரிஞ்சுக்கிறதுக்கான சாவி.
முதல்ல இந்த சுவாரஸ்யமான பிசினஸ் மாடலை உருவாக்கிய இந்த கம்பெனி யாருன்னு பாத்திரலாம். கிளப் மஹிந்திராவோட பயணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களோட இப்போதைய நிலைய சரியா மதிப்பிட முடியும்.
கிளப் மஹிந்திராவோட பயணம் நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச அடுத்த வருஷமே அவங்களோட முதல் ரிசார்ட்ஸ்களை திறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனாங்க. இப்போ ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தங்களை கிளப் எம் அப்படின்னு ஒரு புது பிராண்டிங் கூட பண்ணியிருக்காங்க. இது ஒரு நீண்ட ஸ்டெடியான பயணத்தை காட்டுது. இந்த நம்பரை பாருங்க, இரண்டரை லட்சம். இவங்க வெறும் கஸ்டமர்ஸ் இல்ல, பல வருஷத்துக்கான ஹாலிடேவுக்கு பணம் கட்டின நீண்ட கால மெம்பர்ஸ். இந்த எண்ணிக்கை அவங்களோட பிசினஸ் எவ்வளவு பெருசுன்னும் இந்தியன் மார்க்கெட்ல அவங்க எவ்வளவு வலுவா இருக்காங்கன்னும் நமக்கு காட்டுது.
கம்பெனியோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மஹிந்திரா குரூப் கிட்ட கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் ஷேர்ஸ் இருக்கு. இதனால என்ன அர்த்தம்னா, கம்பெனியோட நீண்ட கால திட்டங்களுக்கு ஒரு வலுவான சப்போர்ட்டும் நிலையான வழிகாட்டுதலும் இருக்கும். இது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஏன்னா சின்ன சின்ன மார்க்கெட் பிரஷரால கம்பெனியோட பாலிசிஸ் மாறாதுன்னு நம்பலாம்.
இப்போ இந்த கம்பெனியோட ஃபைனான்சியல் இன்ஜின் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். பணம் எங்கிருந்து வருது, அது எப்படி வளருதுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போமா?
இந்த சார்ட் தான் அவங்களோட மணி மேக்கிங் மிஷினோட சீக்ரெட்டே சொல்லுது. அவங்க வருமானத்துல தொண்ணூறு பர்சன்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் மூலமா தான் வருது. இதுதான் நாம பேசின அந்த நெட்ஃபிளிக்ஸ் மாடல். இதனால அவங்களுக்கு ஒரு நிலையான கணிக்கக்கூடிய வருமானம் கிடைச்சிட்டே இருக்கு. ரிசார்ட்ல தங்கும்போது செய்யற மற்ற செலவுகள், அதாவது சாப்பாடு, மத்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வெறும் பத்து பர்சன்ட் தான்.
இங்கதான் கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது. கடந்த பத்து வருஷத்துல அவங்களோட சேல்ஸ் growth, அதாவது விற்பனை வளர்ச்சி, வருஷத்துக்கு சராசரியா வெறும் அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் தான். இத வந்து ஒரு ஆமை வேகம்னு கூட சொல்லலாம். அப்போ எப்படி இந்த கம்பெனி மேல இன்வெஸ்டர்ஸ்க்கு எவ்ளோ ஆர்வம்? அதுக்கான பதில் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு. ஆனா இங்க பாருங்க, லாப வளர்ச்சி வருஷத்துக்கு இருபத்தி நாலு சதவிகிதம். அடேங்கப்பா! சேல்ஸ் ஆம வேகத்துல போனாலும் ப்ராஃபிட் மட்டும் ராக்கெட் வேகத்துல போயிருக்கு. இது எப்படி சாத்தியம்? சிம்பிள். அவங்க செலவுகளை சூப்பரா கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. அதோட மெம்பர்ஸ் கிட்ட இருந்து வர வருஷத்துக்கான மெயின்டெனன்ஸ் ஃபீஸையும் ஏத்திருக்காங்க. இதுதான் அவங்களோட இந்த பிரம்மாண்டமான லாப வளர்ச்சிக்கு முக்கிய காரணம்.
இப்போ அடுத்த செக்ஷனுக்கு போலாம். இது அவங்களோட ஃபியூச்சரை பத்தினது. கம்பெனி ஒரு பெரிய லட்சிய திட்டத்தோட இருக்கு. ஆனா அதுல சில ரிஸ்கும் இருக்கு.
அவங்களோட ஃபியூச்சர் பிளான் இந்த மூணு விஷயத்த சுத்தி தான் இருக்கு. ஒன்னு, இன்னும் அதிக மெம்பர்ஸ சேர்க்கணும்னா ரூம்ஸோட எண்ணிக்கைய டபுள் ஆக்கணும். ரெண்டு, நிறைய செலவு பண்ற கஸ்டமர்ஸ டார்கெட் பண்ணி மஹிந்திரா சிக்னேச்சர்னு சொல்லி லக்ஸரி ரிசார்ட்ஸ் ஆரம்பிக்கிறது. மூணு, ஏற்கனவே இருக்கிற மெம்பர்ஸ சாப்பாடு, மத்த சர்வீசஸ்னு இன்னும் அதிகமா செலவு பண்ண வைக்கிறது. இது ஒரு தெளிவான ஆனா சவாலான பிளான் தான்.
ஆனா இந்த வளர்ச்சி திட்டத்துக்கு ஒரு பெரிய விலை இருக்கு. எவ்ளோ தெரியுமா? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க, இது அந்த கம்பெனியோட மொத்த மார்க்கெட் வேல்யூல ஒரு பெரிய பங்கு. சிம்பிளா சொல்லணும்னா அவங்க ஃபியூச்சர் மேல ஒரு பெரிய கேம்பிள் பண்றாங்க. இந்த பந்தயத்துல அவங்க ஜெயிப்பாங்களா? இந்த ஸ்லைட் நிலைமைய ரொம்ப அழகா விளக்குது. ஒரு பக்கம் மஹிந்திராங்கிற வலுவான பிராண்ட் பேரு, பிரீமியம் சர்வீசஸ்னு நல்ல வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இவ்ளோ பெரிய முதலீடு, மெதுவான சேல்ஸ் growthனு சில ரிஸ்கும் இருக்கு. நாம ரெண்டு பக்கத்தையும் சரியா பார்க்கணும். சரி, இதுவரைக்கும் பார்த்த எல்லா தகவலையும் ஒன்னா சேர்த்து ஒரு இன்வெஸ்டரா நாம என்ன முடிவுக்கு வரலான்னு பார்க்கலாம் வாங்க.
மத்த பெரிய ஹோட்டல் கம்பெனிங்க கூட ஒப்பிடும்போது எம்எச்ஆர்ஐலோட பிஇ ரேஷியோ ஃபார்ட்டி நைனா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இந்த கம்பெனி சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இன்வெஸ்டர்ஸ் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கொடுக்க தயாரா இருக்காங்க. இது இண்டஸ்ட்ரி ஆவரேஜான ஃபார்ட்டி ஒன்னை விட அதிகம். அதாவது மார்க்கெட் அவங்களோட ஃபியூச்சர் growth மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கு. ஆனா அவங்களோட கடன் அளவும் கொஞ்சம் அதிகமா இருக்கிறத நம்ம கவனிக்கணும்.
எங்களோட ஃபைனல் ஸ்கோரை சொல்றதுக்கு முன்னாடி அது எப்படி வந்ததுன்னு நான் சொல்லிடுறேன். மூணு முக்கியமான விஷயங்களை நாங்க மனசுல வச்சுக்கிட்டோம்.
அவங்களோட பிசினஸ் மாடல் மற்றும் பிராண்ட் வலிமைக்கு நூறுக்கு எண்பது மார்க். இது ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். ஆனா ஸ்டாக் பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதால வேல்யூவேஷனுக்கு அறுபது மார்க் தான். அது போக அவங்களோட பெரிய விரிவாக்க திட்டத்தை வெற்றிகரமா செயல்படுத்துறதுல இருக்கிற சவால்களுக்கு ஐம்பத்தஞ்சு மார்க் தான். சோ இது ஒரு மிக்ஸ்டான ரிசல்ட்.
அப்போ நம்மளோட ஃபைனல் ஸ்கோர் என்ன? நூறுக்கு அறுபத்தி எட்டு. இது சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு சூப்பரான தரமான கார். ஆனா ஷோரூம் பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. அதோட நாம போக போற ரோடுல சில மேடு பள்ளங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முடிவா சொல்லணும்னா M H R L இப்போ ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கட்டத்துல இருக்கு. அவங்க கிட்ட ஒரு ப்ரூஃப் பண்ணப்பட்ட பிசினஸ் மாடலும் இருக்கு, ஃபியூச்சருக்கான ஒரு பெரிய கனவும் இருக்கு. ஆனா அந்த கனவை நிஜமாக்குறதுல இருக்கிற சவால்களை அவங்க சமாளிப்பாங்களா இல்லையான்றதுதான் இப்போ மில்லியன் டாலர் கேள்வி. இதுதான் உங்களை யோசிக்க வைக்க வேண்டிய விஷயம்.